குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகை ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுப்பு. அதானியுடனான கமுக்க சந்திப்பு குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கமளிக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அதானி குழுமத்தின் ஏழு நிறுவன பங்குகளில் எல்.ஐ.சி முதலீடு செய்துள்ள நிலையில் இன்று ஒரே நாளில் எல்.ஐ.சிக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விண்ணப்பித்தால் அதனை அரசு நிராகரிக்கும் என அமைச்சர் பொன்முடி திட்டவட்டம். ராமநாதபுரத்தில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக குடியிருப்புகளுக்குள் மழைநீர் தேங்கியுள்ளதால் மக்கள் கடும் அவதி. தஞ்சையில் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை ரமணியின் குடும்பத்துக்கு அரசின் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவியை வழங்கினார் அமைச்சர் கோவி செழியன். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தில் ஆபத்தான நிலையில் உள்ள அங்கன்வாடி கட்டடத்தை இடித்து புதிதாக கட்ட பெற்றோர்கள் வலியுறுத்தல். ஆழி பேரலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கிய வீடுகளுக்கு பதினெட்டு ஆண்டுகளாக பட்டா வழங்காததை கண்டித்து கடலூரில் மீனவர்கள் போராட்டம். வால்பாறையில் தானியங்கி பணமெடுக்கும் நடுவத்திற்கு வருபவர்களை ஏமாற்றி பணம் திருடி வந்த கேரளாவைச் சேர்ந்த நஜீப் என்பவர் கைது. பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்ட முன்வரைவு ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் தாக்கல்.